Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷனில் காணும் பொங்கல் அன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மெரினா மாலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து புதுசாக வந்து தீமில் ஐஸ்லாண்ட் அப்படிங்கிறதுல ஒரு தீம் மாதிரி உருவாக்கியிருந்தாங்க. அங்கே யானை, சிங்கம், புலி எல்லாமே இருந்துச்சு. அந்த விலங்குகள்லாம் அசைகிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்க விலங்குகள்லாம் உயிரோடு இருக்கிற மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. நாங்கள் மெரினா மாலுக்கு வந்ததுக்கான ரீசன் என்னன்னா, மயிலாட்டம், ஒயிலாட்டம் இந்த மாதிரி நாட்டுப்புற கலைகள்லாம் மெரினா மாலில் வந்து 7 மணிக்கு வந்து நிகழ்ச்சிகள்லாம் போடுற மாதிரி இருந்தாங்க. சரி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் வந்தோம். கிராமங்களில் தான் நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க முடியும். சென்னையில் வந்து பார்க்குறது ரொம்பவுமே அபூர்வமாக இருக்குது. எப்பயுமே கிராமங்கள் மட்டும் இல்லாமல் நகரங்கள்லேயும் இந்த கலைகள் வந்து அழியக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்திகிட்டே வராங்க. நான் இந்த மயிலாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள்லாம் சின்ன வயசில் தாங்க எங்கள் ஊரில் பார்த்துருக்கோம். இப்போ வந்து ரொம்ப நாள் கழித்து இதெல்லாம் பார்த்தது ரொம்பவுமே சூப்பராகவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி அபூர்வமான கலையெல்லாம் இப்போல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது. அதை அழியாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். நாங்கள் கலை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சோடனே மாலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஐஸ்கிரீம் கேட்டுச்சு. பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. பொருட்காட்சிக்கு தான் போயிருந்தோம். பொருட்காட்சியில் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு 60 ரூபாயும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 50 ரூபாயும் கலெக்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். தீம் வந்து லண்டன் பிரிட்ஜ் மாதிரி ஃபுல்லாக தீம் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி வந்து ஒரு பெரிய பொம்மை எலிஃபெண்ட் வச்சுருந்தாங்க. அது பார்க்க ஒரிஜினல் எலிஃபெண்ட் மாதிரியே இருந்துச்சு. அது முன்னாடியே இருந்து நாங்கள் செல்ஃபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒரு பிரிட்ஜு மேலே போகிற ஃபீலிங் இருந்துச்சு. வரிசையாக வந்து பூ இதில் அழகழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃப்ரிட்ஜை விட்டு கீழே இறங்குனோடனே அழகழகாக சிற்பங்கள் வந்து மண்ணிலேயே அவ்வளோ அழகாக செதுக்கியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. கடற்கன்னி சிற்பம், அன்னை தெரசா சிற்பம், அப்துல் கலாம் சிற்பம், அடுத்து திருவள்ளுவர் சிற்பம், மகாத்மா காந்தி சிற்பம் அப்படின்னு நிறையா சிற்பம் வந்து அப்படியே பார்க்கவே நேச்சுரலாக அப்படியே உண்மையாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. உள்ளே என்ட்ரானோடனே நிறையா கடைகள் தான் இருந்துச்சு. இது வந்து ட்ரெஸ் கடை. ஒரு கிலோ ட்ரெஸ் வந்து 800 ரூவா அப்படின்ட்டு கிலோ கணக்கில் வந்து இங்கே டிஃப்ரெண்ட்டாக செல் பண்ணிக்கிருந்தாங்க. எல்லா கடையிலுமே பீஸ் கணக்கில் தான் செல் பண்ணுவாங்க. இங்கே வந்து கிலோ கணக்கில் ட்ரெஸ் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் கேட்டதுக்கு மிக்சர் கலெக்ஷன்ஸாகவும் எடுத்துக்கலாமா, கிலோ கணக்கு தானாமா, சாலு, ஃபேண்ட்டு, சாரீஸ், குர்த்திஸ் எது வேணால் எடுத்துக்கலாம், கிலோ வந்து 800 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பட் குவாலிட்டி வந்து செகண்ட் குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. அதனால் நாங்கள் ட்ரெஸ் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணல. பக்கத்தில் வந்து ஒரு டாய் ஷாப் இருந்துச்சு. அதனால் பாப்பா வந்து டாய் ஷாப் பார்த்தோன்னே குஷி ஆயிடுச்சு. உள்ளே வந்து பாப்பாவுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு டாய்ஸ் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே நிறையா சாஃப்ட் டாய்ஸ் இருந்துச்சு, பபுள்ஸு, அடுத்து வந்து நம்மளுக்கு எஜுகேஷனுக்கு தேவையான note books, pen, pencil, eraser, rubber, pouch அப்படின்ட்டு எல்லா விதமான டாய்ஸுமே இங்கே நிறையா இருந்துச்சு. விலையுமே ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு அது ஒரு பபுள்ஸ் தான் எடுத்துச்சு. பபுள்ஸ் கன் எடுத்து அதை வந்து ஷூட் பண்ணி பார்த்துக்கிருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வாங்கியே தீரணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டே வந்துருச்சு. எப்பயுமே சாதாரண பபுள்ஸ் 40 ரூபா இது தான் வாங்குவோம். அது வாங்கி 2 தடவை ஊதும், அவ்வளோதான். அப்புறம் கொட்டிடும், வேஸ்ட் ஆயிரும். இந்த கன் வந்து ரொம்பவுமே யூஸாக இருந்துச்சு. நமக்கு தேவைன்னா அதை எடுத்து கன் ஷூட் பண்ணி நம்ம பபுள்ஸ் வர வச்சுக்கலாம். தேவையில்லாட்டி அதை அப்படியே நம்ம வச்சிடலாம். பபுள்ஸ் கன்னோட ப்ரைஸ் வந்து 125. நாங்கள் மற்ற இடத்துல நாங்கள் விசாரிக்கும் போது 150 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து 125 வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் பாப்பாவுக்கு இந்த ஒரு கன் மட்டும் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். கேம்ஸ் வந்து நிறையா கேம்ஸ் இருந்துச்சு. கன் ஷூட்டு, அதுக்கப்புறம் 3 பால் வச்சு அந்த டம்ளரை தள்ளி விடுற கேமு, அதுக்கப்புறம் ரிங் வந்து த்ரோ பண்ணுற கேமு, அது பாலை உருட்டி விட்டு அதில் என்ன நம்பர் வருதோ அதுக்கான ப்ரைஸு, இந்த மாதிரி கேம்ஸ் நிறையா இது இருந்துச்சு. நாங்கள் கோவளம் பீச்சிலே இந்த மாதிரி கேம்ஸ் வந்து நிறையா விளையாண்டுருக்கோம். நம்மளுக்கு ரிங் தான் நான் அதிகமாக விளையாண்டுருக்கேன். ஆனால் கடைசி வரையும் ஒரு ரிங்கில் கூட ஒன்று கூட எனக்கு விழுந்ததில்லை. அதனால் இந்த வாட்டி எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு பால் கேம் தான் நான் விளையாண்டோம். பால் கேமில் வந்து எனக்கு வந்து ஒரு தட்டு வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிட்ஸ் பால் அப்படின்னு ஒரு கேம் வச்சுருந்தாங்க. ஒரு ஃபுல்லாக பாலை வந்து குவிச்சு வச்சுட்டு கிட்ஸ் எல்லாம் உள்ளே விட்டு விளையாட விட்டுருந்தாங்க. இது வந்து டைமிங் இல்லை. 50 ரூபா டிக்கெட் எடுத்துட்டோம்னா எவ்வளோ நேரம் வந்தால் நம்ம வந்து விளையாண்டுக்கலாம். நாங்கள் வந்து பாப்பா வந்து பாலில் வலிச்சு விளையாடணும் அப்படின்னு சொன்னனால பாப்பா வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து விளையாட விட்டோம். பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்கிருந்துச்சு. பாப்பா வந்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அடுத்து நேரம் ஆயிடுச்சு, அடுத்து போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் பண்ண மிஸ்டேக் வந்து கடைசியாக வந்து பால் கேமில் வந்து பாப்பா விட்டுருக்கணும். ஃபஸ்ட்டே விட்டனால எங்களுக்கு வந்து டைம் பத்தலை. அதனால் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாது அப்படின்ட்டு நாங்கள் வேகமாகவே கிளம்பிட்டோம். ராட்டினம்லாம் நிறையா ராட்டினம் போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த உயரமான ராட்டினத்தில் ஏறணுன்னு தான் ஆசை. ஆனால் இன்ன வரையும் நான் வந்து ஒரு தடவை கூட அந்த மாதிரி ராட்டினத்தில் ஏறினதில்லை. நான் வந்து ஷிப் ராட்டினத்தில் மட்டும்தான் இந்த வட்டம் ஏறினேன். ஷிப் ராட்டினத்தில் ஏறிட்டு கொஞ்ச நேரம் பாப்பா வந்து ஜம்பிங் போகணுன்னு அடம் பிடிச்சிச்சு. அப்புறம் ஜம்பிங்கில் நல்லா டயர்டாகிற வரையும் நல்லா தவ விட்டுட்டோம். பாப்பா வந்து ஜம்பிங் விளையாண்டு முடிஞ்சோடனே நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து அங்கே பாட்டு கச்சேரி போட்டிருந்தாங்க. நல்லா டான்ஸு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அங்கனக்குள்ளே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் நாங்கள் காணும் பொங்கல் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Yuva Vlog சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.